ஹலோ வணக்கம் கைஸ், நம்ம லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கூலி அப்படிங்கிற ஒரு படம் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி இப்போ நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அது ரஜினி நூற்றி எழுபத்தி ஒரு படம் எல்லாத்துக்குமே தெரியும். அண்ட் அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேசப்பட்டிருக்க சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்குது. ஷாருக்கான் விஜயை விடவே வந்து பார்த்தீங்கன்னா ஹையாக இருக்குது. எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டு விஜய் நடித்த படத்தில் வந்து லியோ படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு கோடி சம்பளம் வாங்கினார். அண்டு ஷாருக்கான் லாஸ்ட் நடித்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக வாங்கினார். பட் இப்போ ரஜினி நடிச்சிருக்க படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதான் இந்த கூலி அப்படிங்கிற ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி அறுபது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளமாக பேசியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு இரநூத்தி அறுபது கோடி சம்பளமாக வாங்கியிருக்காங்க அப்படின்னா அந்த படத்தோட வசூலும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகமாக இருக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்கு கொடுக்குற அந்த ரஜினி கொடுக்குற சம்பளத்தை போக வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்துக்கு நிறையவே செலவு இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய கலெக்ஷன் வந்தால் தான் அப்படின்னா அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா லாபத்தில் ஓடும். அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படம் கண்டிப்பாக நட்டத்தில் தான் ஓடும். ஸோ இரநூத்தி அறுபது கோடிங்கிறத நீங்கள் என்னைக்கு இந்த கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஷாருக்கானே லாஸ்ட் நடித்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் வாங்கியிருக்காரு. ஸோ இந்த படத்தை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அப்டேட்ஸ் கிடச்சிருக்கு. அண்ட் இந்த படத்தோட டீசர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகி எல்லாரும் பார்த்துருப்பீங்க. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோவா இந்த படத்தில் நல்லா இருக்க மாதிரி தெரியலை. நீங்கள் என்ன கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் யார் கூலி படத்தை தேட்டரில் போய் பார்க்கணும்னு நினைக்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நாளை சந்திக்கலாம். Bye bye. நான் உங்கள் கார்த்தி. நாளைக்கு ஒரு நல்ல அப்டேட் உங்களை சந்திக்கிறேன். Bye bye, see you. நான் உங்கள் கார்த்தி.